இப்போ என்னம்மா டிவி சேனல்லாம் ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு?
சார், நாகை மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு சார். ஸோ இப்போ இதுதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு சார்.
ஏம்மா இந்த நியூஸ் எல்லாம் இப்படி போட்டால் ட்ரெண்டிங்கில் போகாதுமா.
வேறு எப்படி சார் போடுறது?
சென்னை மற்றும் அதை சுற்றி இருக்கிற புறநகர் பகுதிகளில் 16 சென்டிமீட்டர் கனமழை. பிங் புயலின் தாக்கத்தால் சென்னை மீண்டும் வெள்ளத்தில் மூழ்குமா?
சார், இப்படி போட்டால் மக்கள் பீதி அடைஞ்சிடுவாங்க சார்.
ஆகட்டும், அதானே நம்மளுக்கு வேணும். மக்கள் பீதி ஆகணும், டிவி முன்னாடி உட்காரணும், நம்ம சேனலை 24 ஹவர்ஸும் பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம ஆடை போடணும், அதுக்கு காசை சம்பாதிக்கணும். அதாம்மா பிஸ்னஸ் டாக்டிக்ஸு. இது தெரியாமல் கார்பரேட்டில் வந்து வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு பண்ணு பண்ணு வீடியோ எடிட் பண்ணு. என்னது இது, ஒரே மழை பெய்யுது ஊர் ஃபுல்லாக. ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம் லீவ் விட்ருக்காங்க, ஆஃபீஸ்க்கெல்லாம் லீவ் விட்ட மாதிரி எதுவும் தெரியலையே. சரி நியூஸை பார்ப்போம், லீவு கீவு விட்ருக்காங்க. ஆ
இலங்கை நோக்கி சென்ற புயல் சட்டென்று யூட்டன் போட்டு சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
இது ஆஃபீஸ்க்கு லீவ் இல்லையா? சரி நம்ம மேனேஜருக்கு கால் பண்ணி லீவு கேட்டு பார்ப்போம். Hello, hello sir, good morning sir.
ஆ வணக்கம்.
ஆமாம் சார். ஆமாம்.
நல்லா இருக்கீங்களா? ஒர்க்லாம் எப்படி போகுது?
ஓகே சார்.
ஆ சரி.
அந்த மழைக்கு பெய்யுது சார்.
அதனால் என்ன? மழை பெய்ஞ்சதுனால
அதனால என்னவா? இல்லை சார், மழை பெய்யுது, லீவு எதுவும் விடலை. நீங்கள் நான் இன்றைக்கி லீவ் எடுத்துக்கிட்டு நாளைக்கு வந்துடுறேன் சார்.
லீவா? நிலநடுக்கம், புயல், மழைன்னு எதுவும் பார்க்காம ஆஃபீஸ் வரணும்ப்பா.
ஐயையோ.
வரலைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவோம் பார்த்துக்க.
சரி சார்.
ம் சரி, வச்சிடுறேன் வச்சிட்றேன்.
சரி சார். சரி சார். என்னது இது, என்ன பேசுகிறான் இவன்? புயலே அடித்தாலும் வெள்ளமே வந்தாலும் நிலநடுக்கமே வந்தாலும் ஆஃபீஸ் வரணுங்க. ஐயையோ, நம்மளை கட்டம் கட்டிட்டாங்க போல இருக்கே ஆஃபீஸில். என்னைக்கு நம்மளை வந்து வேலையை விட்டு தூக்க போகிறாங்கன்னு தெரியலையே. அண்ணே ஒரு டீ. அண்ணே திரும்ப ஒரு டீ.
யார் இவன்? வரான் போகிறான் வரான் போகிறான் மழை நேரத்தில். வரட்டும் வரட்டும். அண்ணே, இன்னொரு வடை போடுண்ணே.
அண்ணே ஒரு டீ.
டேய் வா. யார் நீ?
அண்ணே என்னண்ணே?
யார் நீ? வர போகிற ஒரு டீ குடிக்கிற, திரும்ப போகிற, திரும்ப 10 டீ குடிச்சிட்டு போயிட்டே இதுக்கு முன்னாடி.
அண்ணே இதுதான் உங்கள் பிரச்சனையா? ஒரு நிமிஷம் தரீங்கண்ணே. அதாவதுண்ணே, காலையில் நல்ல ஜோறு மழை பெஞ்சதுண்ணே. நானும் சரி இன்னைக்கு லீவு விட்டாங்களே பேசாமல் ரீல்ஸ் பார்ப்போன்னு ரீல்ஸ் பக்கம் போனேண்ணே.
ம் ம்
அங்கே என்ன போட்டிருக்காங்க நீங்களே பாருங்கண்ணே.
என்ன போட்டிருக்கான்?
எப்படிண்ணே?
அட பரதேசி நாயே, அவன் மழை வருது வெள்ளம் வருதுன்னு வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்குறதுலேருந்து, குழந்தைக்கு டயப்பர் வாங்குறதுலேருந்து, பால் பிஸ்கெட் வாங்குறதுலேருந்து எல்லாம் ஓடிட்டு இருக்கான். நீ என்னடானா ரீல்ஸை பார்த்து புட்டு லாங் டிரைவு வேற, இளையராஜா சாங்கு வேற, டீ வேற உனக்கு. இன்னொரு டைம் இந்த பக்கம் பார்த்தேன் பச்சை மட்டை எடுத்து வெளுத்து போடுவேன். ஓடுற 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 இல்லை வண்டி வேற.
அண்ணே அண்ணே அண்ணே, இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லை இல்லை இல்லை.
புறநகர பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதனை பற்றி முழு விவரம் அறிய களத்தில் இருக்கும் செய்தியாளர் சுதர்சனிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சொல்லுங்கள் சுதர்சன், களத்தில் மழை நிலவரம் எப்படி இருக்கு?
வணக்கம் மேடம், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் அதிக அளவு கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் கூட பார்த்தீங்கன்னா உயிரை பணைய வச்சு கழுத்தளவு தண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதை நின்று தான் நான் உங்களுக்கு இப்போ நான் கள நிலவரத்தை வந்து காட்சி பதிவு பண்ணி உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடியே மாடுகள், வீடுகள், குழந்தைகள் போன்றவர்கள்லாம் நீச்சல் அடித்து போகிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதை தொடர்ந்து புயல் வந்து நல்ல வேகமாக அடித்து கொண்டிருக்கிறது மேடம். என்னை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சைடாக சுற்றி இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாடு வேற ஓரமாக மேடம். இதை தொடர்ந்து செய்தி வந்து வந்த வண்ணமே இருக்கிறது. ஃபிங் புயல் வலுவிழக்குமா இல்லை இன்னும் ஃபிங் புயலோட தாக்கம் அதிகமாக இருக்குமா என்று களத்தில் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மேடம். நன்றி மேடம்.
நன்றி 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 சுதர்சன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை முழுக்க ரொம்ப அதிக கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க தாழ்வான நிலப்பகுதியை விட்டு கொஞ்சம் மேடாக இருக்கிற உயர்மட்டத்தில் இருக்கிற நிலப்பகுதிக்கு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தெரியும் நிறைய புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ என் கொடையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா புயலை கிழிஞ்சு போய் தொங்கிக்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் இதை பார்த்து சேஃபான இடத்துக்கு போகும்போது, ஏம்மா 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 என்னம்மா பண்ணுற, என்னம்மா என்னம்மா கேமரா ஏம்மா அவன் மூஞ்ச ஃபோட்டோ எடுத்து சேனலில் ஃப்ரேமாமா பண்ணி மாட்ட போகிறான், போமா போமா அந்த பக்கம்.
கேமரா சார், நானா சார் அதெல்லாம் இருக்கட்டும், நாங்களே நல்ல கொடை எடுத்துட்டு போறோம் மழையில் நனையாம. நீங்க என்ன சார் பிஞ்சு கொடை எடுத்துட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஏம்மா இதெல்லாம் ஒரு தொழில் நேக்குமா, உனக்கு அதெல்லாம் தெரியாது. இதுவே நான் நல்ல கொடையை எடுத்து பேட்டியை போட்டால் புயல் நல்லா அடிக்கவே இல்லை, சாதாரணமாக காற்று தான் அடிக்குதுன்னு நினச்சி மக்கள் வந்து பீதியாகாமல் இருப்பாங்கல்ல. இதுவே நான் இந்த மாதிரி கிஞ்ச கொடையை போட்டாலோ இல்லை கிழிஞ்சு கொடை பறந்துக்கிட்டு இருந்தாலோ இல்லை என் ட்ரெஸ்ஸே கிழிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்கும்போது நான் புயலை நேரடியாக போய் பேட்டி எடுத்தாலோ அப்போ எல்லாரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? கம்பெனியில் எனக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், மக்கள் மத்தியில் நம்மளுக்காக பாவம் அந்த புள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ புயலுக்கிட்ட போய் எடுத்து போடுது, அப்படியெல்லாம் எவ்வளோ நல்ல பேர் கிடைக்கும் எனக்கு. இதெல்லாம் தெரியாம வந்துட்டேன் நீனு. போமா போமா பேசாம.
வந்துட்டாங்க தொழில் சகர விஷயம் தெரியாம போங்க.
அது இருக்கட்டும், நீங்க உண்மையை சொல்லுவீங்க தானே டிவிலலாம் மக்கள் நம்பி பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க இந்த உருட்டு உருட்டுறீங்களே.
அதாவதுமா, நாங்கள் என்னைக்கு நாங்கள் உண்மையை செய்திகளை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தன அப்படிதாம்மா போட்டிருக்கோம். நீங்களாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
போடா டேய் போடா, ஃப்ராடு பையல.
போமா வந்துட்டு பஜாரி பொம்பளை. இத்துடன் பழைய பஞ்சாயத்து செய்திகள் நிறைவடைந்தது. நான் உங்கள் சுதர்சன். நன்றி, வணக்கம்.
வெதர் ரிப்போர்ட்ன்றது மக்களை பயன்படுத்துறதுக்கு மட்டுமே. எங்களுக்கு வேற எங்கும் கிளியர் கிடையாது. இப்படிக்கு பழைய பஞ்சாயத்து செய்திகள், டோலக்பூர் நம்பர் 18. நன்றி, வணக்கம்.